மண்ணில் பிறந்த மானிடனே, மண்ணுக்கே நீ திரும்புவாய். மண்ணில் பிறந்த மானிடனே, மண்ணுக்கே நீ திரும்புவாய். மரணம் உன்னை நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய்? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயோ? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயோ? ஓ மனிதனே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நாம் மரணத்துக்கு பின்பு மனிதனுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் எங்கே செல்கிறது, அவனுடைய ஆன்மாவின் பயணம் எங்கே என்பது பற்றி நாம் பார்ப்போம். வேதாகமத்திலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, மனிதன் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. மனிதனுடைய மாம்சீக சரீரத்திலிருந்து ஆவி, ஆத்தும சரீரம் பிரியும் போது அவனுக்கு மரணம் ஏற்படுகிறது. பிரியும் ஆவியின் சரீரத்திற்கு ஆவியின் கண்கள் உண்டு. இந்த ஆவியின் கண்கள் திறக்கப்பட்டு விடும். நம் மாம்சீக சரீரத்தில் இணைந்துள்ள கண்கள் இறந்த பிறகு இந்த மண்ணில் அழிந்துவிடும். மண்ணால் படைக்கப்பட்ட மனிதன் மண்ணிற்கே திரும்ப கடவன் என்று ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்கிறது. ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கே திரும்புகிறது என்று பிரசங்கி 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் கூறுகிறது. இயேசுவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்களின் ஆவி, ஆத்தும சரீரம் பரதீசை நோக்கி பயணிக்கிறது. சரீரத்திலிருந்து ஆவி பிரியும் போது இந்த உலகத்தோடு உள்ள தொடர்பு துண்டிக்கப்படுகிறது. ஒரு நொடி பொழுதில் ஆவி, ஆத்தும சரீரத்தில் உள்ள ஆவியின் கண்கள் திறக்கப்பட்டு ஆவியின் உலகத்தோடு ஒரு தொடர்பு கொள்கிறது. இன்று நாம் மரித்து போன மனிதர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் என்று அநேகர் சொல்ல கேட்டு இருக்கிறோம். மனிதனுடைய ஆன்மா நன்மை தீமை அறியக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டும். பரதீசில் இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கும் ஆன்மாக்கள் நியாய தீர்ப்பு நாள் வரை அங்கே காத்திருக்கும். துன்மார்க்கன் அக்கிரமக்காரனுடைய ஆவிகள் பாதாளத்தில் காவல் ஆவியில் இறங்கிவிடும். அவைகளும் நியாய தீர்ப்பு நாள் வரை அங்கே காத்திருக்க வேண்டும். மனிதனுடைய பாவங்களுக்காக இரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த தேவன் மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயமாக விழுங்கினார். தேவன் பரிசுத்தவான்களை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்டார். அவர் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றார். வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், இதோ மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திறவுகோல் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் உள்ளது. சிலுவை மரணத்தின் மூலம் இயேசு ஜெயம் எடுத்தார். நாட்கள் பொல்லாதானவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள தகுதி அடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.